உதகமண்டலம் நகராட்சி ஆணையாளரின் கவனத்திற்கு அனாதையாக விடப்பட்டுள்ள நடைபாதையால் நோய் பரவும் அபாயம். உதகை நகர பேருந்து நிலையம் எதிரில் அமைந்திருக்கும் ரேஸ்கோர்ஸ் அருகில் அமைந்திருக்கும் நடைபாதை பல மாதங்களாக நகராட்சி கண்டுகொள்ளாத காரணத்தினால் செடிகள் வளர்ந்து புதர்களாக மாறியிருக்கும் நிலையில் புதர்களுக்குள் மூட்டை மூட்டையாக குப்பைகளும் நடைபாதையில் குவியல் குவியலாக காலி மது பாட்டில்களும் காணப்படுகின்றன. அந்த பாதையை கடக்கும் பொழுது சிறுநீரின் கொமட்டும் துர்நாற்றம் பாதசாரிகளை முகம் சுளிக்க வைக்கிறது. அது மட்டுமல்லாமல் நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் அன்றாடம் அந்த நடைபாதையை பயன்படுத்துவதால் வேறு வழியின்றி நாறிக்கொண்டிருக்கும் அந்த நடைபாதையை தான் பயன்படுத்தி ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் உள்ளனர். அந்த வழியாகத்தான் பள்ளி குழந்தைகள், முதியோர்கள் என்று பொதுமக்கள் பயன்படுத்துகிறார்கள். நகராட்சி ஆணையாளர் தன் கருணை பார்வையை அந்த நடைபாதை மீது செலுத்தி சீரமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.